வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு யதார்த்தமான ஒரு பதிவை போடலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். இந்த மரங்களும் செடிகளும் இந்த வானமும் இந்த பூமியும் தன்னுடைய இயல்பு நிலையிலேருந்து ஒருபோதும் மாறாமல் போயிட்டுருக்கு. ஆனால் நாம் தான் ஒவ்வொரு நிமிஷமும் தன்னுடைய மனசு அறிஞ்சு புதுவிதமான ஒரு விஷயங்களுக்காக நம்ம மாறுறோம். ஆனால் இயற்கை ஒருபோதும் மாறுவதில்லை. வானமும் பூமியும் இந்த சூரியன் சந்திரனும் எல்லாமே இந்த காற்று இதெல்லாமே தன்னோட இயல்பு மாறாமல் போயிட்டுருக்கு இல்லையா? ஆனால் மனுஷன் மட்டும்தான் என்ன பண்ணிகிட்ருக்கிறான், எல்லா விதமான சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு வாழ்ந்துகிட்ருக்கிறான். அதுதான் உனக்கு நிம்மதியாகவும் தெரியுது போல இருக்குது. எதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதெல்லாம் உனக்கு நிம்மதின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் வாழ்கிறதும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் தான். அந்த மாதிரி மிகுந்த நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற உறவுகளில் நாம் மிகுந்த அன்பை செலுத்தும் போது அவங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் நம்ம வாழணுங்கிறது தான் இயற்கையை நம்ம கற்றுக் கொடுக்குற ஒரு பாடமாக கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இயற்கை பார்த்திங்கன்னா யாருக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடு கொடுக்காது. ஆனால் நமக்கு நெருங்கிய ஒரு உறவு போல் இருக்கும் இல்லையா? எல்லாமே நமக்கு கொடுக்குதா இல்லையா? மரம் செடி கொடிகள் காய் கனி எல்லாம் கொடுக்குது இல்லையா? முக்கியமாக நம்ம வாழ வைக்கின்ற அந்த மரங்கள் காற்றை எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் கொடுக்குதா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை கூட ஒரு இவ்வளோ தான் இவ்வளோ கா இவ்வளோ மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை நாம் எல்லாருக்கும் வாங்குறாங்க. நம்ம கடைசி வரைக்குமே உயிர் வாழ காற்று கொடுக்கின்ற அந்த மரங்கள் நம்மக்கிட்ட என்ன கேட்டுச்சு? ஒன்றுமே கேட்கல. ஆனால் மனுஷன்தான் ஒரு விஷயம் செஞ்சால் அதுக்கு பிரதி உபகாரமாக நிறைய எதிர்பார்க்குறான். ஆனால் அந்த மரம் எவ்வளோ பெரிய நன்மையை செஞ்சிட்ருக்குது, அது எதையாவது நம்மகிட்ட எதிர்பார்த்துட்ருக்குதா? இல்லவே இல்லை. அப்படி தான் நம்ம மனுஷங்கள்லாம் எல்லாருமே வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. யார்கிட்டையுமே எதையும் எதிர்பார்க்காம அன்போடும் ஆதரவோடும் மகிழ்ச்சியோடும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். நாம் வாழ்ந்த பிறகும் நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிற இந்த பூமியும் இந்த வானமும் இந்த ம இயற்கையும் வந்து என்னாலும் வாழ்ந்திருக்கணும், நல்லா இருக்கணும். அப்போ தான் இனி வரும் தலைமுறைகள் எல்லாருமே எல்லாத்துக்குமே இந்த இயற்கையானது எந்த ஒரு சீற்றங்களும் இல்லாமல் அழகாக தன்னுடைய வாழ்க்கையை மற்றவங்களுக்கு அர்ப்பணித்து கொண்டு அது வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் தான் வந்து இருந்து இறந்து போயிடுவோம். ஆனால் இயற்கை என்னாலும் இரவாது. அதனால் அதனால தான் அதுக்கு பேரே இயல்பாக இருக்கிறனால தான் அது இயற்கைன்னு பேர். அது எப்போவுமே அழியாத ஒன்று. அதுக்கு முன்னாடி நம்ம வருகின்ற அதில் வந்து நாம் இருக்கின்ற மனித பிறவிகள் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு போவோம். இந்த இயற்கையானது எப்போவுமே அங்கேயே தான் இருக்கும். நாம் தான் அங்கே வந்து இருந்து போவோம். அதனால் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், எந்த ஒரு மன பிரச்சனை இல்லாமல், மன அழுத்தங்கள் இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல், குற்றம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், துரோகம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போகிறது மிகவும் நன்றுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த இயற்கையை நேசிப்போம், இந்த இயற்கையை சுவாசிப்போம், இந்த மரங்களை பாதுகாப்போம், நல்ல மனிதர்களை பாதுகாப்போம், நல்ல உறவுகளை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.